எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சொல்லி வச்ச மாதிரி ஒன்றாந்தேதி டு அஞ்சாந்தேதிக்குள்ளே கண்டிப்பாக நம்ம ஒரு வின்னிங் ரெண்டு வின்னிங் கொடுப்போம்னு சொல்லியிருந்தோம். இன்றைக்கி மூணாந்தேதி வின்னிங் எடுத்திருக்கோம். நேற்று ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிருந்தது. பத்தாந்தேதிக்குள்ளே ரெண்டு வின்னிங் கொடுப்போம்னு சொல்லியிருந்தோம். ஏன்னா எம்சி guessing குரூப் முடியறதுக்குள்ளே நல்ல ஒரு வின்னிங், சூப்பர் வின்னிங் வந்திருக்கு. நானூற்றி முப்பதுக்கு நானூற்றி முப்பது, நானூற்றி ஐம்பது, நானூற்றி ஐம்பது கொடுத்துருக்கோம். சூப்பர் வின்னிங், மாஸ் வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி guessing கொடுத்தோம், எந்த மாதிரி வின்னிங் வந்துச்சுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி எம்சி guessing கொடுக்கலிங்க, ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் தான் ஷேர் பண்ணியிருந்தோம்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் மூணு, சி போர்டில் ஜீரோ. சிங்கிள் போர்டில் ஒரு நல்ல ஒரு மாஸ் வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா தெரியும் மூணு ஜீரோ ஜீரோ நாலு அதிகப்படியான கணக்கில் இருந்துச்சுங்க எல்லா ரோலையும். சரிங்களா? அதை விட ஏபிசி த்ரீ டி நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா நானூற்றி முப்பது ஜீரோ முப்பத்தி நாலு கொடுத்துருந்தோம். சூப்பர் வின்னிங், மாஸ் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். த்ரீ டி வந்து மாஸ் வின்னிங்க நானூற்றி முப்பது பதினஞ்சாவது வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். கணக்குப்படி பார்த்தீங்கன்னா எம்சி guessing குரூப் அப்படின்னு கணக்கில் பார்த்தீங்க அப்படின்னா பதினஞ்சு வின்னிங் வாங்கி கொடுத்துருக்குங்க. மே மாதம் ஏப்ரல் மாதம் அப்படி பார்த்தீங்கன்னா பதினாலு வின்னிங் மே மாதத்தில் ஃபஸ்ட்டு வின்னிங் வாங்கி கொடுத்துட்டோம். நேற்று ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருந்தது. சரிங்களா? நானூற்றி எண்பது கொடுத்துருக்கோம், நானூற்றி ஐம்பது கொடுத்துருக்கோம். ஏபிபிசிஎஸ்எல் நாலு ஜீரோ மூணு ஜீரோ வருங்க. சூப்பர் வின்னிங், மாஸ் வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். சொன்ன மாதிரி செஞ்சு கொடுத்துருக்கோம். சரிங்களா? சொன்ன மாதிரி வாங்கி கொடுத்துருக்கோம். ஒன்றாந்தேதி டு அஞ்சாந்தேதி, ஒன்றாந்தேதி நான் வீடியோ போட்டேங்க. சரிங்களா? ஒன்றாந்தேதி டு அஞ்சாந்தேதிக்குள்ளேயோ அல்லது ஒன்றாந்தேதி டு பத்தாந்தேதிக்குள்ளேயோ ரெண்டு வின்னிங் வாங்கி கொடுப்போன்னு சொல்லியிருந்தோம். இன்றைக்கி மூணாந்தேதி முதல் வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். ரெண்டாந்தேதி ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருந்தது. சரிங்களா? இன்னும் ஒரு நாள் ரெண்டு நாள் இருக்குது. கண்டிப்பாக இன்னொரு வின்னிங் கண்டிப்பாக வரும், ஷூராக வரும். எல்லோரும் பயன்படுத்திக்காங்க. நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னுடைய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள். நாங்கள் மோட்டிவேட் ஆகி ரெகுலராக வீடியோ போடுவோம். ரெகுலராக வீடியோ போட்டால் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சரிங்களா? அதேமாதிரி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம guessing எடுத்து பயன்படுத்துகிற எல்லாத்துக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல். சரிங்களா? ஏன்னா ஃபுல் வின்னிங் நம்ம அதில் தான் கொடுக்குறோம். இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட்டில் ரெண்டு நம்பர் மூணு நம்பர் விட்டுருந்தோம். அந்த நம்பர் தான் வின்னிங் வந்திருக்கு. வேணால் கம்பேர் பண்ணி பாருங்கள். இதான் ஸ்க்ரீன்ஷாட். இந்த ஸ்க்ரீன்ஷாட்டும் நம்ம இன்றைக்கி போட்டிருந்த வீடியோவையும் வச்சு என்னென்ன நம்பர் கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுலேருந்து மேக்ஸிமம் வந்து ஒரு மூணு நம்பர் தவிர மீதி எல்லா நம்பரும் கொடுத்துருப்போம்.
அந்த நம்பர் தான் இன்றைக்கி வின்னிங் வந்திருக்கு. கொடுக்காத அந்த நம்பர் தான் வின்னிங் வந்திருக்குங்க. மேக்ஸிமம் கொடுக்குற நம்பர் வரும். இன்றைக்கி அப்படி வந்திருக்கு. ஏன்னா நம்ம அதை மிஸ் பண்ணுற நிறைய நம்பர் எழுதுனால மிஸ் பண்ணிட்டோம். வீடியோவும் காலையில் தான் போட்டோம், கொஞ்சம் ஒர்க் இருந்ததுனால, அதுக்காக சொல்கிறேங்க. சரிங்களா? பார்த்தீங்கன்னா தெரியும், ஜீரோ முப்பத்தி நாலு நானூற்றி எண்பது இருக்கும், நானூற்றி முப்பது full winning, A B C full winning வாங்கி கொடுத்துருக்கோம். மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்குங்க. அதை தான் சொல்கிறோம். அப்போ வந்து நம்ம எம்சி guessing குரூப்பில் இருக்கிறவங்க எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், கேஎல்டிஎர் சம்மந்தமாக நிறையா வாட்ஸ்அப் குரூப்பு, ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்துகிட்டு போய் இந்த இல்லை இந்த வீடியோவோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. எல்லாத்துக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். அந்த வீடியோவில் கூட நம்ம சொல்லியிருப்போங்க, ஜீரோ மெயின் நம்பராக கொடுத்துருப்போம், ஆறு கொடுக்குறங்க, ஆக்சுவலி நாலு தாங்க வந்ததுன்னு நம்ம சொல்லியிருப்பாங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். சரிங்களா? ஆல் போர்டு கொடுத்த இடத்துல சிங்கிள் போர்ட்லேயும் நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கும். சரிங்களா? நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ போட்டோம்னா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படி வீடியோ போடல அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரீன்ஷாட் கொடுப்போம். இந்த ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து அஞ்சு பேர் அப்படின்ற இடத்துல வீடியோ போடாத அன்னைக்கு ஏழு பேராக எடுங்க. கண்டிப்பாக டெய்லியும் திருடி தட்டி தூக்கலாம். சரிங்களா? அதை தாங்க நான் மீண்டும் மீண்டும் நான் சொல்லிகிட்டு இருக்கேன் நான். சரிங்களா? ஸோ அது எல்லோரும் அதை பயன்படுத்திக்காங்க. எம்சி guessing குரூப் பற்றி சொல்லியிருக்கோம். எம்சி guessing குரூப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிஷின் நம்பர் guessing குரூப் எல்லா மாதமும் அஞ்சாம் தேதியிலேருந்து அடுத்த மாதம் நாலாம் தேதி வரும் வரைக்கும் இருக்கும். இப்போ மார்ச் மாத குரூப்பு நாளைக்கு வரைக்கும் இருக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம மே மாத குரூப்பில் தான் கொடுப்போம். சரி, ஏப்ரல் மாத குரூப்பு நாளைக்கு வரைக்கும் இருக்கும். மே மாத குரூப்பு அடுத்ததுலேருந்து தான் கொடுப்போம். எல்லோரும் அதை பயன்படுத்திக்காங்க. மீண்டும் ஓவராலாக சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏ போர்டில் நாலு, பி போர்டில் மூணு, சி போர்டில் ஜீரோ, நானூற்றி முப்பதுக்கு சூப்பர் வின்னிங், மாஸ் வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கோம். ஏபிசி ஃபுல் வின்னிங் டேரக்ட் நம்ம வாங்கி கொடுத்துருக்கோம். நானூற்றி முப்பது, ஜீரோ முப்பத்தி நாலு, நானூற்றி எண்பது, நானூற்றி ஐம்பது. சரிங்களா? த்ரீ டி வந்து ஒரு மாஸ் வின்னிங் நானூற்றி முப்பதுன்னு எடுத்து கொடுத்துருக்கோம். ஏபிபிசிஎஸ்சியில் பார்த்தீங்கன்னா நாற்பது முப்பதுன்னு எடுத்து கொடுத்தோம். நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறோம், போன மாதத்துலேருந்து இந்த மாதம் எம்சி guessing குரூப்பில் பதினஞ்சு ஏபிசி வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். சரிங்களா? பதினஞ்சு ஏபிசி வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். எல்லா எம்சி guessing குரூப்பும் கொஞ்சம் பயன்படுத்திக்குவாங்க. சரிங்களா? அதனோட டீட்டெயில்ஸ் பூராமே நம்ம கொடுத்துருக்கோம். ஏன்னா நீங்கள் வந்து இதில் வரும்னு வெயிட் பண்ணிட்டு வராதுங்க, வேறு குரூப்பில் தான் வரும். சரிங்களா? அதை பயன்படுத்திக்காங்க. மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிற ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள். நம்ம ரெகுலராக வீடியோ போடலாம். அதேமாதிரி உங்களுக்கு நம்ம guessing பார்க்குறவங்க, நம்ம வீடியோ பார்க்குற எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு வச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப்பில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்து போய் ஷேர் பண்ணுவாங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோ போட்டால் ஸ்கிப் பண்ணால் மேக்ஸிமம் வீடியோ போட்டுருவோம். அது உங்களோட ஆதரவில் தாங்க இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எம்சி guessing குரூப் எல்லாரும் யூஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.